Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 31.07.2025 வியாழக்கிழமை, சித்திரை நட்சத்திரம். ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. அதாவது ஒரு கிரக அமைப்பு நன்மையையும் செய்யும் ஒரு சிலருக்கு, தீமையையும் செய்யும் இன்னும் வேறு சிலருக்கு. இந்த இரண்டு வெவ்வேறு பலன்களை அந்த ஒரு அமைப்பு கொடுத்துவிடும். அது என்ன? ஒரு உதாரணத்தோடு பார்ப்போம். ஒருவருக்கு மேஷம் லக்னம், சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறார். எப்படி இருக்கும்? மேஷத்துக்கு அடுத்த வீடு ரிஷபம், சுக்கிரன் வீடு. அந்த சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறார். இரண்டாம் இடத்திற்கு, லக்கணத்திற்கு இரண்டாம் இடம், அந்த இடத்திற்கு அது 11ஆம் இடம், லாபஸ்தானம், பற்றாக்குறைக்கு உச்சம். நாம் ஜாதகத்தை பார்க்கும்போது இப்படித்தான் பார்க்க வேண்டும். இப்படி பார்த்தால்தான் முதற்கட்ட பலன்கள் நமக்கு தெரிய வரும். மேசம் லக்கணம், இரண்டாம் இடம் ரிஷபம், ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன், அவன் உச்சம் பெற்றிருக்கிறான். பெற்ற இடம் இந்த இரண்டாம் இடத்திற்கு 11ஆம் இடம், லாபஸ்தானம். அப்படி என்றால் இவர் நன்றாக சம்பாதிப்பார். ஆனால் அந்த பணத்தை இவரை விட மற்றவர்கள் நன்றாக அனுபவிப்பார்கள். மனைவி, நண்பர்கள், சுற்றம் எல்லாம் அனுபவிக்கும். காரணம், லக்கணத்துக்கு அது விரயஸ்தானம். புரிந்து கொண்டதா? லக்கணத்திற்கு அது விரயஸ்தானம், இரண்டாம் இடத்திற்கு 11ஆம் இடம். எனவே இவருடைய சம்பாத்தியம் மற்றவர்களுக்கு நன்றாக பயன்படும். அடுத்து, குடும்பத்தில் மனைவியோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நீடித்த நண்பர்கள் இருக்க முடியாது. இந்த இரண்டும் எப்படி நடக்கும்? முதலில் ஒரு காரணம் காட்டப்பட்டது, அது சரியான காரணம்தான் என்று மனம் ஏற்றுக்கொண்டது, சரி. இதற்கு என்ன ஆதாரம்? அந்த சுக்கிரன் 2 7க்கு உடையவன். ஏழாம் இடம் நண்பனை சொல்லும், பார்ட்னரை சொல்லும், மனைவியை சொல்லும், இன்னும் சொல்லப்போனால் உறவுகளை சொல்லும்.
குறிப்பாக மனைவி நண்பர் சொல்லும் அந்த இடத்திற்கு சுக்கிரன் எங்கே இருக்கிறார்? உச்சம் பெற்ற சுக்கிரன் இந்த 7ஆம் இடத்திற்கு எத்தனையாவது இடம்? 6ஆம் இடம். லக்கணத்திற்கு மறைவு ஸ்தானம். இந்த இரண்டு வகையிலும் கெட்டுவிட்ட காரணத்தால் இப்படிப்பட்ட அமைப்பு ஒருவருக்கு இருக்கும் என்று சொன்னால் நீடித்த நண்பர்கள் இருக்க முடியாது. ஆணானால் மனைவியிடம், பெண்ணானால் கணவனிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நாம் சொல்லலாம், வீட்டுக்கு வீடு வாசப்படி, சண்டை இல்லாத வீடு எது, எந்த தம்பதி சொல்லலாம். ஆனால் இது அதைவிட அதிகமாக இருக்கும். இதுவும் நடக்கும். ஒரு அமைப்பு ஒரு சிலருக்கு நன்மை, ஒரு சில விஷயங்களில் தீமை. இங்கே வெண்ணெய், இங்கே சுண்ணாம்பு. அன்பர்களே, இது போன்ற ஸ்லோகங்களும் நாம் அறிய வேண்டிய ஒன்றுதான். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, வந்துவிட்ட ஒரு துன்பத்தை எளிதாக அகற்றுவீர்கள். எப்படி? ஏற்கனவே நீங்கள் பெற்றிருக்கும் ஒரு அனுபவத்தை ஆதாரமாக வைத்து இது நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மதிப்பு அனைத்தும் கிடைக்கும். மறுபாதி தேவையற்ற செலவீனங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அனாவசியமான செலவுகள், மறுபாதி நீங்கள் மனம் மகிழும்படி பண வரவுகள். கடகராசி அன்பர்களே, வெற்றி கொடி நாட்டும் நாள். இன்றைய உங்களது முயற்சி என்னென்ன விருப்பமோ அந்த விருப்பத்தையெல்லாம் நிறைவேற்றும் நல்ல நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல பேச்சால், புலமையான மற்றும் நேர்மையான பேச்சால் எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் மேற்கொள்ள இருக்கும் பணியில், வேலையில் எத்தகைய கஷ்டங்கள் இருக்கும் என்பதை நீங்கள் உணரும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களது பேச்சும் செயலும் இன்றைய லாபத்தை கருதி இருக்காது, நாளைய நன்மையை கருதி இருக்கிறது. விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. இந்த லாபத்தை பெறுவதற்கு கடுமையான கஷ்டத்தை முதலில் அனுபவிக்க வேண்டும். புழுக்கத்துக்கு பின் மழை என்பார்கள். கஷ்டத்திற்கு பின் இன்று உங்களுக்கு கிடைப்பது இன்பம். தனுசு ராசி அன்பர்களே, நன்றாக யோசித்து எந்தெந்த வகையில் கெட்டுப்போகலாமோ அந்த வழிகளையெல்லாம் நன்கு ஆராய்ந்து செய்யப்பட வேண்டியதை செய்ய வேண்டிய முறையில் செய்து நற்பலனை பெறும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, எப்படி செய்தால் நல்லது, எப்படி செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்ற குழப்பம் ஆரம்பத்தில் ஏற்பட்டு ஒரு வழி காண முடியாத காரணத்தால் சொல்லப்பட்ட பிரமாணப்படி காரியம் ஆற்றி அதில் நன்மை பெறும் நாளாக காட்டுகிறது. கும்பராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள்.
மீனராசி அன்பர்களே, பேச்சாலும் செயலாலும் இன்று நீங்கள் யார் யாரையெல்லாம் பார்க்கின்றீர்களோ அவர்களுக்கு நல்லது செய்யும் நாள் இந்த நாள். எல்லோருக்கும் நல்லவராக இன்று நீங்கள் இருப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.